உணவுப் பொருளை கண்டுபிடி பகுதி இரண்டு. தேள் வான். தேன். உணவுப் பொருளை கண்டுபிடி. ரதம் வாசம். ரசம். உணவுப் பொருளை கண்டுபிடி. முந்து அட்டை. முட்டை. உணவுப் பொருளை கண்டுபிடி. லட்சம் தட்டு. லட்டு. உணவுப் பொருளை கண்டுபிடி. முந்து எந்திரி. முந்திரி. உணவுப் பொருளை கண்டுபிடி. பூனை ஏரி. பூரி. உணவுப் பொருளை கண்டுபிடி. போராடு எலி. போலி. உணவுப் பொருளை கண்டுபிடி. பாடு ஆதாம். பாதாம். உணவுப் பொருளை கண்டுபிடி. ஜாடி மாங்கிரி. ஜாங்கிரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.